Hi friends, welcome to Deepa's tea time. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தீபாவளி celebrations தான். நாங்கள் எப்படி தீபாவளி செலிப்ரேட் பண்ணோங்கிறது இந்த வீடியோ ஃபுல்லாகவே இருக்குது. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Okay friends, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறதா இருந்தால் ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.